அரசியல் விஞ்ஞானம், அது என்ன அரசியல் விஞ்ஞானம்? பொலிட்டிக்கல் சயின்ஸ் படிக்கிறவங்களை பற்றியானா இல்லை. நான் அந்த தேர்தல் அறிக்கைகள் மிக மிக ஒரு என்ன சொல்கிறது, தொலைநோக்கு பார்வையாக இருந்தது. அதில் வெற்று வாசகங்கள் இல்லை. அதாவது அடைய முடியாத இலக்குகள், அதாவது சாத்தியமில்லாத வாக்குறுதிகள், இதெல்லாம் அதில் இல்லை. ஒவ்வொரு கட்ட தேர்தல், இந்தியாவில் இப்போ நடைபெற்று கொண்டிருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் ஒவ்வொரு கட்ட தேர்தல்களிலையும் தேர்தல் பரப்புரைகளிலையும் இந்த கட்சிகள் மாறி மாறி தங்களுடைய ம நிலைப்பாட்டை மாற்றிக்கொண்டே இருக்கிறார்கள். அப்போ இது டைனமிக் ஒரு கல்ச்சர். அந்தந்த தமிழகம் டைம்ஸ் நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்கள். அரசியல் விஞ்ஞானம், அது என்ன அரசியல் விஞ்ஞானம்? பொலிட்டிக்கல் சயின்ஸ் படிக்கிறவங்களை பற்றியானா இல்லை. நான் நடைமுறை அரசியல் விஞ்ஞானத்தை பேசுகிறேன். நடைமுறை அரசியல் விஞ்ஞானம், இந்த அரசியல் விஞ்ஞானம் என்பது வா வாக்காளர்களை கவர்ந்து தேர்தல் அரசியல் செய்யக்கூடிய கட்சிகளை பற்றி நான் ஆய்ந்த ஒரு அரசியல் விஞ்ஞானம். இந்த அரசியல் விஞ்ஞானம் அற்ற கட்சிகள் தான் இந்தியாவில் இருக்கின்றனவா என்பதை இந்த காணொலியின் கடைசியில் நான் கூறுகிறேன். மிக நீண்ட காணொலி அல்ல, மிக குறுகிய காணொலி தான். நான் நமது அண்டை நாடான இலங்கையினுடைய தேர்தல் அறிக்கை ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அவங்க தேர்தல் அறிக்கை வெளியிட்டிருந்தாங்க. அதாவது ராஜபக்சே குடும்பத்தை சேர்ந்தவர்கள் சார்ந்த கட்சி அந்த தேர்தல் அறிக்கையை வெளியிட்டிருந்தாங்க. அந்த தேர்தல் அறிக்கையை படிக்கும் பொழுது அது தமிழ்லையும் படித்தேன், இங்கிலீஷ்லையும் நான் படித்து பார்த்தேன். அந்த தேர்தல் அறிக்கைகள் மிக மிக ஒரு என்ன சொல்கிறது, தொலைநோக்கு பார்வையாக இருந்தது. அதில் வெற்று வாசகங்கள் இல்லை. அதாவது அடைய முடியாத இலக்குகள், அதாவது சாத்தியமில்லாத வாக்குறுதிகள், இதெல்லாம் அதில் இல்லை. அவர்கள் மக்களை அப்படி நம்ப வைப்பதற்காக அப்படி தயாரித்தார்களா என்று எடுத்துக்கொண்டாலும் கூட அவர்களுக்கு அரசியல் விஞ்ஞானம் தெரிந்திருக்கிறது என்று தான் நான் கூறுவேன். அவர்கள் ஆட்சிக்கு வந்தார்கள். அதற்கு பிற்பு பிற்பாடு நடந்த நிகழ்வுகள் எல்லாம் வேறு மாதிரி வெளிப்படுத்த ஒரு தெரிவித்தல்கள் வந்தது. எக்ஸ்போசர்ஸ் வந்து வேறு மாதிரி வந்துச்சு, அதனுடைய தெரிவு வேறு மாதிரி இருந்தது. ஆனால் அவர்கள் அந்த அந்த தேர்தல் அறிக்கைகள் குறிப்பிட்ட சில வாசகங்களை கூறுகிறேன். தூய்மையான, உதாரணத்திற்கு தூய்மையான கொழும்பு. இந்த கொழும்பு நகரம் தூய்மையாகவும் சுத்தமானதாகவும் இருக்க வேண்டும். இன்றளவும் நீங்கள் கொழும்புனுடைய எந்த இடத்திலும் போங்கள், நான் சொல்கிறது மெயின் வீதிகள் அல்ல, முக்கிய சாலைகள் அல்ல, நீங்கள் குறுக்கு சந்துகள், தெருக்கள் என்று குறுக்கு மறுக்குமான ஒரு சந்தடியில் மிகுந்த ஒரு இதுகள் கூட போங்க, அங்கு ஒரு போக்குவரத்து விதிகள் ஒழுங்காக கடைபிடிக்கப்பட்டிருக்கும், அங்கு சுத்தம் இருக்கும், சுகாதாரம் இருக்கும். இதை நான் நேரடியாக பார்த்தவன்.
உதாரணத்துக்கு இலங்கையை நான் சொன்னேன். இப்போ இந்த அரசியல் விஞ்ஞானம் எவ்வாறு கையாள்கிறது இந்திய அரசியல் கட்சிகள், தேசிய கட்சிகளாகட்டும் மாநில கட்சிகளாகட்டும், இந்த அரசியல் விஞ்ஞானத்தை எப்படி கையாள்கிறது என்றால், அரசியல் விஞ்ஞானமற்ற கட்சி கொள்கைகள் தான் இன்று இருக்க அரசியல் கட்சிகளுக்கு. இதில் எந்த அரசியல் கட்சிக்கும் பாகுபாடு இல்லை, முன்ன பின்ன வேணா இருக்கலாம். இவர்களுக்குள் ஏற்படும் போட்டி, இந்த போட்டியின் வாயிலாக தோன்றும் வாக்குறுதிகள் எப்படி தான் இது வந்துகிட்டு இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு ஒவ்வொரு கட்ட தேர்தல், இந்தியாவில் இப்போ நடைபெற்று கொண்டிருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் ஒவ்வொரு கட்ட தேர்தலிலையும் தேர்தல் பரப்புரைகளிலையும் இந்த கட்சிகள் மாறி மாறி தங்களுடைய ம நிலைப்பாட்டை மாற்றிக்கொண்டே இருக்கிறார்கள். அப்போ இது டைனமிக் ஒரு கல்ச்சர். அந்தந்த நேரத்தில் என்னென்ன தோணுதோ அதை அதை பேசிட்டு போகிறது. இது பொது விஞ்ஞானம். இந்த அரசியல் விஞ்ஞானம் சொல்கிறாங்க. இந்த மாதிரி பொது ஒரு பொது விதி கோட்பாடுகளுக்குள் இது வராது, வரவில்லை. ஏன் வர வேண்டும் அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பலாம் இல்லையா? ஏன் அது வந்து பொது விதிகளுக்குள்ள வர வேண்டும்? அதாவது நீண்ட கால ஒரு தே ஒரு தேசத்தை நீண்ட கால வளத்தோடு அடுத்த சந்ததியினருக்கு ஒரு நல்ல வளமான தேசத்தை வழங்கும் நோக்கத்தை உடைய கட்சிகள் இந்த அரசியல் விஞ்ஞானத்தை கடைபிடித்திருக்க வேண்டும். நான் இலவசமாக ஐந்து கிலோ தருகிறேன், பத்து கிலோ தருகிறேன், பதினஞ்சு கிலோ தருகிறேன், நான் ஆட்சிக்கு வந்தால் பெண்களுக்கு, அதாவது எண்ணிக்கையின் அடிப்படையில் இந்த ஜெண்டர் வைஸாக பிரிக்கிறாங்க. பாலின வகுப்பை பிரித்து ஆண்கள் அதிகமாக இருந்தால் அவர்களை அதிகமாக கவரக்கூடியது இது, அதை அதை பயன்படுத்துவது. பெண்கள் அதிகமான வாக்காளர்கள் இருந்தால் பெண்களுக்கு நான் வந்து மாதந்தோறும் பணம் தருகிறேன் என்று சொல்வது எதற்காக? என்ன பொருளாதார நிபுணத்துவம் இதில் இருக்கிறது? ஒரு தே ஒரு அரசியல் விஞ்ஞானம் என்பதை தவிர்த்து தேர்தல் விஞ்ஞானம் என்று ஒரு தனியாக எதுவும் வகுத்து கொண்டார்களா என்ற சந்தேகம் இருக்கிறது. எதற்காக நீங்கள் ஒரு ஒரு சமூகம், குடும்பம் சார்ந்த சமூகம் நிறைந்த இந்தியாவில் நீங்கள் பெண்களுக்கு அந்த குடும்ப தலைவி என்பவர்களுக்கு பணம் கொடுப்பது எதற்காக என்பதே எனக்கு அடிப்படையிலே புரியலை. நீங்கள் வேலைவாய்ப்பு, இந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதுக்கு பதிலாக வேலைவாய்ப்பு கொடுத்திருந்தால் அவர்கள் பத்தாயிரம் சம்பாதிப்பார்கள், பதினஞ்சாயிரம் சம்பாதிப்பாங்க, இருபதாயிரம் சம்பாதிப்பாங்க. அதுக்கு மேலே கூட உங்களுக்கு திறனுக்கு தகுந்து சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அதை விடுத்து ஏன் ஆயிரம், ஐநூறு, ரெண்டா இரநூறு, நூறு, இருநூறு இதுக்கெல்லாம் நீங்கள் ஒரு ஒரு தரமற்ற கொள்கைகளை வைத்துக்கொண்டு ஒரு அரசியல் பரப்புரைகளை செய்வது, அரசியல் நடத்துவது, அந்த அரசியல் நடத்துவதை தாண்டி அது அரசாட்சிக்கு வந்து விடுபவர்கள் எவ்வளோ ஆபத்தானவர்கள் பாருங்க. அரசியல் விஞ்ஞானம் இல்லாத, அரசியல் நாகரிகம் இல்லாத, அல்லது இந்த தேர்தல் அரசியல் என்ற தரம் தாழ்ந்த தேர்தல் அரசியல் தரம் தரம் தாழ்ந்தாக நான் கூறவில்லை, தேர்தல் அரசியலுக்காக தரம் தாழ்ந்த நிறைவேற்ற முடியாத வாக்குறுதிகள், சாத்தியமற்ற வாக்குறுதிகளை வாக்கு அள்ளி வீசி இவர்கள் இந்த ஆட்சியை பிடித்து கொண்டால் இவர்களால் ஏற்படக்கூடிய ஆபத்துகளை பாருங்கள். இந்த அரசியல் விஞ்ஞானமற்ற இந்த அரசியல் தலைவர்கள், இந்த அரசியல் கட்சிகள் இந்த தேசத்தினை எங்கு கொண்டு நிறுத்துவார்கள்? இதில் எல்லாருக்கும் ஒரே சம அளவுதான் நாம் மதிப்பெண்ணிட முடியும். அரசியல் விஞ்ஞானம் எவ்வளவு தெரிந்திருக்கு என்றால் ஜீரோ.
இந்த காட்சி ஊடகங்களில் சில சமயங்களில் விவாதங்களில் கலந்துக்கிட்டவங்க பேசுகிறத பார்த்தா எனக்கு ரொம்ப பயமாக இருக்கும். இவர்களை இவர்கள் நிர்மாணிக்கிற அரசியல் இந்த தேர்தல் களமாக நம்ம நம் தேசத்தை அடுத்த கட்டத்துக்கு எடுத்து செல்ல போகிறது மிக மிக கடினம். மிக கடினமான ஒரு தேசத்தை மிக கடி மிக கடினமான வளமற்ற அல்லது ஒரு ஆபத்து நெருக்கடி நிறைந்த ஒரு எதிர்காலத்தை அடுத்த சந்ததியினருக்கு இந்த தலைவர்கள் தேசத்தை வடிவமைத்து விடுவார்களோ என்ற பயம் ஏற்படுகிறது. எதை கொண்டு நாம் பெருமைப்படுவது? பொருளாதாரம் ஸ்திரமாக இருக்கிறது என்றால் நிச்சயமாக இல்லை. நான் உறுதியாக கூற முடியும். இப்போதில்லை, போன முறை இது நாடாளுமன்ற தேர்தலில் தேர்ந்தெடுக்கப்பட்ட பாரதிய ஜனதா கட்சி நிதியமைச்சராக எந்த நிதி ஆளுமையும் இல்லாத, நிதி நெறியா நெறியாள்கை இல்லாத, நிதி மேலாண்மை தெரியாத, நிதி நிபுணத்துவம் இல்லாத ஒரு பெண்மணியை, அவர் தமிழர் என்பதற்காக நாம் ஆதரித்து விடவில்லை, அவர் மக்களை சந்திக்காத ஒரு பிரதிநிதி, மக்கள் பிரதிநிதி, அவரை நிதியமைச்சராக நியமித்தது எவ்வளவு பெரிய ஆபத்தை கொண்டு விளைவித்திருக்கிறது என்பதை இன்றைய பொருளாதார நிபுணர்கள் ஒரு கட்சி பாகுபாடு இல்லாமல் அல்லது கட்சி வேறுபாடுகளுக்கு அப்பாற்பட்டு வாதித்தால் நமக்கு இருக்கும் காத்திருக்கும் அபாயங்கள் நமக்கு புரியும். இந்த அரசியல் விஞ்ஞானத்தில் நிதி நிற மேலாண்மை, நிதி நெறியாள்கையும் கூட ஒரு முக்கிய அம்சம். ஒரு தேசத்தை வளமான தேசம் என்பது எதில் அமைகிறது? இந்த தேசத்தினுடைய வளங்களை, செல்வங்களை எப் எத்தனை நேர்மையான எண்ணத்தோடு பயன்படுத்துகிறார்கள். இதில் இன்னும் ஒரு விளக்கம் நான் கூறுகிறேன். நம்மளுடைய மிக அறிந்த ஒரு செய்தி என்னவென்றால், எதிர்காலத்திற்கு ஒரு பசுமையான தேசத்தை விட்டு செல்ல வேண்டும் என்றால் நாம் இன்றிருக்கும் வளங்களை நாம் ஒரு ஒரு விஞ்ஞான ரீதியாக பயன்படுத்த வேண்டும் இல்லையா? அப்போ அந்த விஞ்ஞான ரீதிக்கு அப்பாற்பட்டு இயற்கை வளங்களை பயன்படுத்தும் பொழுது ஏற்படும் ஆபத்துகள், இந்த ஆபத்துகள் எப்படி ஏற்படும்னா, பொருளாதார ஆபத்துகளை ஏற்படுத்துவது ஒருபுறம். சமீபத்தில் ஒரு உதாரணம் கூறுகிறேன். பெங்களூர் நகரம் மழையில் மிதந்தது. படகுல வந்து சில ஐடி கம்பெனிகளுக்கு ஊழியர்கள் போனாங்க, சில கம்பெனிகளுக்கு படகுல கூட்டிகிட்டு போனாங்க. அங்கே பாருங்க எவ்வளவு பெரிய பொருளாதார இழப்பு ஏற்பட்டிருக்கும். அன்றைய அந்த மழை நீர் வடியும் வரை அல்லது அந்த நிலைமை சகஜ நிலைமைக்கு திரும்பும் வரை அவர்கள் எத்தனை வேலைகளை அவர்கள் அதை நிறுத்தி வைத்திருக்க வேண்டியிருக்கும். அதில் எத்தனை மனித வளம் வீணடிக்கப்படுகிறது. நன்றாக யோசனை செய்து பாருங்கள். உங்களால் ஒரு சிறு நன்மையை கூட செய்ய இயலாத, சிறு பொருளாதார நன்மையை கூட செய்ய இயலாத ஒரு விஞ்ஞானத்தை கொண்டுதான் இந்த அரசியல் கட்சிகள் முயன்று கொண்டிருக்கின்றன.
இந்த அரசியல் கட்சிகளை வைத்துக்கொண்டு இந்த தேசம் கட்டியெழுப்பப்படுமானால் நிதி நெருக்கடிகளோ அபாயங்களோ ஏற்படும் பொழுது இந்த தேசம் தாக்கு பிடிக்குமா? இதனுடைய அஸ்திவாரம், ஆதாரங்கள், இயற்கை வளங்கள் சரியாக பராமரிக்கப்படுகிறதா? அவை அறிவியல் நோக்கத்தோடு, தீமை விளைவிக்காத அறிவியலோடு இந்த வளங்கள் பயன்படுத்தப்படுகிறதா? இந்த தீமை பயக்காத அந்த பயன்பாடு, அந்த பயன்பாட்டிற்கு நாம் வந்துவிட்டோமா? அதை நோக்கி இந்த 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 கட்சிகள், அரசியல் கட்சிகள், தேர்தல் அரசியல் அரசியல் செய்யும் இந்த அரசியல் கட்சிகள், தேசிய கட்சிகள் எல்லாம் செயல்கிற செயல்படுகிறார்களா? அது போன்ற ஒரு செயல்முறையை எங்கேயாவது விவாதத்திற்கு எடுத்திருக்கிறார்களா என்றால் முற்றிலுமாக இல்லை. அபாயம் நிறைந்தது. தேசத்தை துண்டாடுவதில் ஒரு பெரிய அபாயம் செய்தார் நம்முடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா. நான் இதை இப்போது கூறவில்லை. மோடியின் தவறான இரு தேர்வுகள் அப்படின்னு ஒரு தலைப்பில் ஒரு வீடியோ போட்டேன். அந்த வீடியோனோட தலைப்பே தப்பு தான். என்ன தப்புனா, மோடி மோடி செலக்ட் பண்ணதான் நான் நினைச்சேன். பிரதமர் வந்து அமைச்சர்களை தேர்ந்தெடுக்கிறாரு, அப்போ வந்து உள்துறை அமைச்சராக அமித்ஷாவை தேர்ந்தெடுத்துட்டாரு, நிதி அமைச்சராக நிர்மலா சீதாராமனை தேர்ந்தெடுத்துட்டாருன்னு நான் தவறான தேர்வுன்னு நினைச்சேன். அதில் சின்ன திருத்தம், இதுக்கு பின்னாடி இருக்க ஆர்எஸ்எஸ் தான் அதை தேர்ந்தெடுத்திருக்கு. நான் ஆர்எஸ்எஸ் எல்லாம் தப்பாக சொல்லலை, நல்ல இயக்கம் தான். ஆனால் இவர்களுக்கு இந்த தேசத்தை, வலுவான தேசத்தை கட்டி கட்டியமைக்கக்கூடிய, கட்டமைப்பு செய்யக்கூடிய வலிமை இல்லாதவர்கள் தேசிய தலைவர்களாக இருக்கிறார்கள். இதில் நரேந்திர மோடிஜி அவர்கள், தற்போதைய நமது பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள் தனிப்பட்ட முறையில் அவருக்கு அந்த ஆளுமை திறன் இருந்தாலும் அவர் நிர்பந்தப்படுத்தப்பட்ட ஒரு தலைவராகவே இங்கு பிரதமராக இருக்கிறார். அவர் நிர்பந்தப்படுத்தப்பட்ட ஒரு பிரதமர் தான். எந்த நிர்பந்தம்? சித்தாந்த நிர்பந்தம் இருக்கிறது. மிகப்பெரிய ஒரு ஒரு இயக்கம், அதனுடைய கொள்கைகள் நெறியாளர்களுக்கு நிர்பந்தப்பட்டப்பட்டுதான் இந்த பிரதமர் செயலாற்ற முடிகிறது. ஆனால் இந்த பிரதமர் தனித்துவமான முறையில் மிக சிறந்த ஆளுமை உள்ளவர், எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அபாயகரமான ஒரு ஒரு திட்டங்களை, நெறிகளை இவரை நிர்பந்தப்படுத்தி செயலாக்க செய்கிறார்களோ என்ற சந்தேகம் எழுகிறது. இப்படி ஒரு நிர்பந்தத்துக்குள்ளான ஒரு பிரதமர் எப்படி வலிமையான தேசத்தை கட்டமைக்க முடியும்? ஒரு வளமையான தேசத்தை நம்முடைய அடுத்த சந்ததிக்கு எப்படி கொண்டு செ எப்படி விட்டு செல்ல முடியும்? எப்படி விட்டு செல்வார்? நான் பிரதமருக்கு எதிராகவோ அல்லது இந்த ஆட்சிக்கு எதிராகவோ நான் கருத்து சொல்வதாக நினைத்து விட வேண்டாம். என்னுடைய பொதுவான ஒரு ஒரு ஆதங்கம், ஒரு வாக்காளனாக, ஒரு பத்திரிகையாளனாக, ஒரு சக மனிதனாக, எதிர்காலம் எதிர்கால நான் தேசத்தினை குறித்த ஒரு என்னுடைய ஒரு சந்தேகத்தினை எழுப்பக்கூடிய ஒரு சாதாரண குடிமகனாக தான் கேட்கிறேன். அரசியல் தலைவர்கள் சற்று விழித்துக் கொள்ளட்டும். இன்னும் காலம் கடந்து விடவில்லை, சற்று விழித்துக் கொள்ளட்டும். அரசியல் விஞ்ஞானம் அறிந்திருக்க வேண்டும்.
தேர்தல் அரசியலுக்காக தந்திர முறைகளை ஒரு நாளும் கையாள வேண்டாம். தந்திரம் பலனளிக்காது. அரசியல் விஞ்ஞானம் சிறந்த நன்மைகளை தரும் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. கருத்துக்களில் மாற்று கருத்துக்கள் இருந்தால் பதிவிடுங்கள். தொடர்ந்து வீடியோக்களை பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோக்களை பாருங்கள். நன்றி, வணக்கம்.